சட்ட ரீதியான தகவல்களுக்கு welcome to Parimala YouTube channel. சிலரால் கடந்து வந்தாலும் பலரால் இன்னும் மறக்கக்கூட முடியாத ஒரு நிகழ்வு தான் கரூரில் நடந்த 49 பேர் இறந்த அந்த விபத்துக்குரிய விஷயம். ஸோ இந்த விஷயம் இப்போ நீதிமன்றத்தில் வந்துச்சு. நீதிமன்றம் TVK மேலே கடுமையாக சாடியதாகவும் டிவிகேக்கு எதிராக தான் அங்கே தீர்ப்புகள்லாம் வந்துச்சு, நீதிபதிகள் சொன்ன கருத்துக்கள் யாவும் TVK Vijay க்கு எதிராக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பல செய்தித்தாள்களிலும் செய்தி ஊடகங்களிலும் அரசியல் பிரமுகர்களின் பேட்டிகளிலும் பார்த்துருப்பீங்க. அது உண்மையிலேயே தான் நடந்துச்சா? உண்மையிலேயே நீதிமன்றம் டிவிகேயை சாடியதா? டிஎம்கேவின் சதி எதுவும் பின்னாடி இருக்கா? இல்லைன்னா நீதிமன்றம் சொன்னது என்ன? இதுக்கப்புறம் Vijay பொதுக்கூட்டங்களில் கலந்துக்குருவாரா? சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணை மாற்றப்படுமா போன்ற பல தகவல்களை நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த துயர சம்பவம் நடந்ததை ஒட்டி இந்த வழக்கு ஒன் மேன் கமிஷனுக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேட்டி கொடுத்ததை நீங்கள் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு பல தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. Including TVK, including Annamalai, BJP சார்ந்தவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன் அப்படின்னா ஒன் மேன் கமிஷன் அப்படின்றது யாரை நியமிப்பாங்கன்னா முதலமைச்சரே நியமிப்பார். அப்படிப்பட்டு முதலமைச்சரே நியமிக்கும் போது அது ஒருதலை பட்சமாக தான் இருக்கும், நடுநிலைமையாக இருக்காது அப்படின்னு அதை எதிர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி TVK Vijay தரப்புலையும் சரி அண்ணாமலை தரப்புலையும் சரி பல மனு தாக்கல் செஞ்சாங்க. அது எல்லாமே இந்த நீதிமன்றம் ஒத்தி வச்சது. சரி, சிபிஐக்கு மாற்ற வேண்டாம் சொன்னதுக்கு பின்னணி என்ன? சிபிஐயில் மேலும் எந்தெந்த வழக்குகளின் கீழே TVK மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். First of all, BNS Act 105, culpable homicide not amounting to murder, அதாவது மரணத்தை விளைவிக்கும் அப்படின்ற நோக்கத்தில் அந்த செயல் செய்யலை, பட் இந்த செயல் செஞ்சதுனால மரணம் நிகழ்ந்துருச்சு அப்படின்ற வழக்கு கீழேயும் 105 attempting to culpable homicide, மரணம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ஒரு செயல் செய்யப்பட்டது அப்படின்றது கீழேயும் 125 sub clause B endangering to life and personal safety of others, அதாவது பொதுமக்களுக்கு மரணத்தை விளைவிக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சாங்க. இதுக்கு கீழெல்லாம் TVK மேலே, TVK கட்சி மேலேயும் அந்த உறுப்பினர்கள் புஸ்லி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமார் இவங்க மேலெல்லாம் வழக்கு தொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வழக்கின் அடிப்படையில் தான் கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போச்சு. ஸோ அங்கே ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி TVK சைட்லேருந்து என்னெல்லாம் பேசினாங்க, DMK சைட்லேருந்து என்னெல்லாம் பேசினாங்கன்னு பார்த்துக்கலாம். தமிழக வெற்றி கழகம் இவங்க சார்பில் சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் எழுச்சி பெற்ற கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கோம், மக்கள்கிட்ட இருந்து பெரும் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, இதை பொறுக்க முடியாத எதிர்கட்சியினர் கரூரில் நாங்கள் ஒரு சில வார்த்தைகளை, அதாவது அந்த 10 ரூபாய் பாட்டில் மென்ஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த வார்த்தைகள்லாம் சொன்னதுக்கப்புறம் செருப்பு வீசப்பட்டதாகவும் குண்டர்கள் உள்ள நுழைந்ததாகவும் அவர்கள் தாக்குதல் நடத்தி கூட்டத்தில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளையும் எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவாக ஒரு ரவுடிகளுக்குள்ள ஒரு இடத்துல சண்டை நடக்குதுன்னா அங்கே தடுக்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வருவாங்க இல்லையா, அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கூட எங்களுக்கு அந்த கூட்ட நேரத்தில் இல்லை, அத்தனை மக்கள்களையும் பாதுகாக்கவும் கட்டுப்படுத்தவும் போலீஸ் எண்ணிக்கை குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதிகமான பெரிய இடங்கள், அதாவது நல்லா மக்கள் வந்து போகிற மாதிரி பெரிய பெரிய இடங்கள் கேட்டோம், அதெல்லாம் கொடுக்காம வேணுமே இந்த நெரிசலாக குறுகலான பாதைகளை அவங்க கொடுத்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளையும், போலீஸார் திடீர்னு தடியடி நடத்தினாங்க, அப்படி தடியடி நடத்தினால தான் அந்த கூட்ட நெரிசலில் கலவரம் உண்டு பண்ணி மக்கள்லாம் டிச்சுக்குள்ளே விழுந்து இறக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் வந்த நேரம் தாமதமாக வந்துச்சுன்னு சொல்கிற அவங்க குற்றச்சாட்டு வந்து, இப்போ பொதுவாக நாங்கள் வரோம் அப்படின்னாலே எங்களை சுற்றி வாகன நெரிசலும் மக்கள் நெரிசலும் இருக்காங்க, அவங்கள அப்புறப்படுத்துறது போலீஸ் காவலாளியோட நிலைமை. பட் அந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரும் வந்து நின்று அங்கே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, அதனால தான் நாங்கள் டிராஃபிக் ஜாம் ஆகி லேட் லேட்டாக வந்தோம் அப்படின்ற காரணத்தையும் TVK சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. DMK சைட்லேருந்து என்னெல்லாம் சொன்னாங்கன்னு பார்க்கலாம். 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்க. பட் அங்கே வந்தது 30,000த்திற்கும் மேற்பட்டவங்க வந்திருக்காங்க. இதை நாங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எங்கிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தகுந்த ஃபெசிலிட்டிஸ், அதாவது இந்த தலைவரை பார்க்க தான் பொதுமக்கள் வராங்க, அப்போ தகுந்த ஃபெசிலிட்டிஸ் இந்த கூட்டர்களும் அந்த தொண்டர்களும் கொடுத்துருக்கணும். பட் அதை கொடுக்கல. தகுந்த ஃபெசிலிட்டிஸ் இவங்க மென்ஷன் பண்ணுறது தண்ணீர், டாய்லெட், எமர்ஜென்சி எக்ஸிட் போன்ற பல இதுகளை இவங்க வந்து ஏற்படுத்தியிருக்கணும். இது இவங்க ஏற்படுத்தலை அப்படின்ற குற்றச்சாட்டுகளை TVK Vijay மீதும், அது மட்டும் இல்லாமல் 3 மணிக்கெலாம் வர சொன்ன தலைவர் ஏன் நைட்டு 7 மணிக்கு வந்தாங்க, இவர் 3 மணிக்கெலாம் வருவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த மக்கள்லாம் 7 மணி வரைக்கும் தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. இதுவும் அவங்க மயங்கியதற்கும் இறந்ததற்கும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று அவங்க முக்கியமாக சொன்னது என்னன்னா, TVK மேலே எங்களுக்கு இந்த காரணத்தை வச்சு தான் அவங்களை எதிர்க்கணுன்ற எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை, இப்படி சதி பண்ணி அவங்கள இது பண்ணணும்னு எங்களுக்கு எந்த இன்டென்ஷனும் எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் கேட்ட நீதிபதி என்ன சொன்னாருன்றதை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொன்ன இந்த விசாரணை மாற்றப்பட முடியாது. ஏன் அப்படின்னா, இதை இந்த நீதிமன்றத்தினாலே இந்த வழக்கை ஆலோசித்து இந்த வழக்கை விசாரித்து தகுந்த தீர்ப்பு வழங்க முடியும் அப்படின்னும், மேலும் முதலமைச்சர் சொன்ன ஒன் மேன் கமிஷன் அப்படின்ற ஆணையம் செயல்படாது. ஏன்னா இவங்களே தான் சொல்றீங்க அங்கே 10,000 பேருக்கு மேலே அதிகமாக வந்துட்டாங்க, அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நீங்களே ஒன் மேன் கமிஷன் வச்சிங்க அப்படின்னா அவங்க சொல்கிற ரிப்போர்ட்டும் அப்படி தானே இருக்கும். ஸோ அந்த இடத்துல நடுநிலைமை இருக்காது அப்படின்றதுக்காக SIT, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதை அரேஞ்ச் பண்ணுறதாகவும் அதுக்கு IPS அதிகாரி ஒருவரை நியமிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. புஷ்லி ஆனந்தும் நிர்மல்குமாரும் ஆன்டிசிபேட்டரி பெயில், அதாவது எங்களை வந்து கைது செஞ்சிருவாங்கன்ற அச்சத்தில் வாங்கக்கூடிய பெயில் தான் ஆன்டிசிபேட்டரி பெயில். அந்த பெயிலை அப்ளை பண்ணியிருந்தாங்க, அதையும் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மேன் மேட் டிசாஸ்டர், மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஆபத்து, ஒரு அழிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இயற்கையாக எந்த அழிவும் பண்ணல, மனிதர்களாலே உருவாக்கும். அப்போ இதுக்கு வந்து மனிதர்கள் இவங்க தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். இந்த நிகழ்வு ஏன் நடந்துச்சு அப்படின்னா Vijay பிரச்சார கூட்டத்தில் நடந்துச்சு. இவர் வந்து யார் அப்படின்னா இங்கே ஒரு நடிகர் இல்லை, ஒரு தலைமை பண்பை கேட்டு வர அரசியலுக்கு வர ஒரு தலைவர்னு வச்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்னால ஒரு சில விபத்துகள் நடந்துச்சு அப்படின்னா இங்கே இவர் தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். பட் அந்த இடத்துல Vijay அங்கே இல்லை, ஒரு நடிகராக இருந்து ஒரு பிரபலமாக இருந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டி நான் வெளியூர் போனேன்னு சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஒரு தலைவராக இருக்க தலைமை பண்பு ஏற்க போகிறவர் இப்படி அந்த இடத்துல இல்லாமல் அந்த இடத்த விட்டு போனது அப்படின்றது தலைமை பண்புக்கே ஒரு கேள்விக்குறி அப்படின்னு நீதிபதி சொன்னது உண்மைதான். மட்டும் இல்லாமல் இனி எந்த கட்சிகளும் பொதுக்கூட்டம் நடத்தப்படக்கூடாது until unless SOP standard operating procedures அப்படின்னு சொல்லப்படுற பொதுக்கூட்டங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குன்ற புது ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. அந்த ரூல்ஸ் கொண்டு வரதுக்குள்ளேயும் எந்த பொதுக்கூட்டங்களும் எந்த கட்சிகளும் நடத்தக்கூடாது அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ கோர்ட் சொன்னது இதுதான். இதில் Vijay எந்த அளவுக்கு சாடி பேசினாங்களோ அதே அளவுக்கு டிஎம்கேவும் சாடி பேசியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா லினன்சி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே லினன்சி என்று சொல்லப்படுறது என்னன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப சலுகையாக ரொம்ப மென்மையாக நடந்துக்கிட்டீங்க இந்த விஷயத்தில். Vijay தான் அதுக்கு முழு காரணமாக இருக்கும்போது Vijay நீங்கள் ஏன் அரெஸ்ட் பண்ணல? பெரும் தலைவர் அவர் பெரிய புள்ளியாக இருக்கும்போது அவரையே நீங்கள் அக்செப்ட் பண்ணாமல் அவரையே நீங்கள் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிட் அண்ட் ரன் கேஸில் வந்து Vijay நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து அந்த வாகனத்தில் வந்துட்டு இருக்கும்போது பல வண்டிகள் வந்து தட்டு தடு மாதிரி கீழே விழுந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்கிறது? ஸோ அவங்களுக்காக நீங்கள் உங்க மேலே கேஸ் போட்டுக்கணும் இல்லையான்ற பல கேள்விகளை மக்கள் யூகிச்சது போலவே நீதிமன்றம் Vijay சாடியது உண்மைதான். ஓகே, இப்போ இது நடந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி திருப்பு முனையாக மாறும் அப்படின்னா, எஸ்ஐடின்னு சொல்லப்பட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்க வந்து அந்த செருப்பு வீசியது யார், உண்மையிலேயே கத்தியால் கிழிக்கப்பட்டதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற பல கோணங்களில் மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் TVK சைடிலிருந்து எதிர்க்கப்பட்ட கேள்விகளையும் எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக அந்த ஆணையம் அமையும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்புவோம். கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொன்ன அத்தனை விமர்சனங்களுக்கும் பதிலடியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அது உங்களோட ஓட்டிங் பவரில் இருக்குது. உங்களோட ஓட்டிங் பவரில் எலெக்ஷன் அப்போ எல்லாரும் ஓட்டு போட்டு அதை காட்டுங்க. உங்களோட தலைவர் யாருன்றதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமை எல்லாமே இருக்குது. That same time அரசுக்கு எவ்வளோ கடமைகள் பொறுப்புணர்ச்சி இருக்கும், அதை விட உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் மேலேயும் நீங்கள் உங்கள் குடும்பத்து மேலேயும் அதிக கடமையும் பொறுப்புணர்ச்சியும் இருக்கணும். அப்படின்னா இந்த மாதிரியான நெரிசலான கூட்டத்துக்கு போக தவிர்த்துருங்க. அஃப்கோர்ஸ் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் யாருக்குமே அடுத்த பொதுக்கூட்டத்துக்கு குழந்தைகளையும் பெண்களையும் அழைச்சிட்டு போகணுமான்ற சந்தேகம் இடும். இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் நீங்கள் எல்லாருமே போவீங்க. அப்படி போகும்போது make sure that water facilities, emergency exit, medical ambulance, toilet facilities இது எல்லாமே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு என்ஷூர் பண்ணிட்டு நீங்கள் போங்க. அரசியல் களம்ன்றது சினிமாவையும் மிஞ்சிய ஒரு விஷயம். என்னன்னாலும் நடக்கலாம், எப்படினாலும் நடக்கலாம். அதுக்கு கேள்விக்குறியாகிறதும் பலியாடாகிறதும் பயனாளி ஆகிறதும் பொதுமக்கள் ஆகிய நம்ம தான். ஸோ இதுக்கு எந்த அளவில் நீங்கள் வந்து அதுக்கு இடம் கொடுக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட தலைவனை தேர்ந்தெடுக்கிறது பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுலையோ, துண்டுகளை வீசுறதுலையோ, மாலை அனுபவிக்கிறதுலையோ, போஸ்டர் ஒட்டுறதுலையோ கிடையாது, ஓட்டு போடுறதுல தான் இருக்குது. ஸோ மறக்காமல் யார் உங்கள் தலைவருன்றதை தேர்ந்தெடுத்து ஓட்டா வாக்களிங்க. நாளைக்கு சட்டமன்றத்தில் எதிரொலிக்க ரூட்டாக மாறும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது போன்ற மேலும் சட்ட ரீதியான தகவல்களுக்கு please to subscribe Parimala YouTube channel. Thanks for வாட்சிங்.